ஹாய்ங்க, கொள்ளை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதை செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போ வேணாலுமே குடிச்சிக்கலாம். ஸோ இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 4 பல்லு பூண்டு அப்படியே தோலோடு சேர்த்திக்கோங்க. ஸோ இது மட்டும்தான். இப்போ வாங்க கொள்ளை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு சட்டியில் வெறும் அப்படியே ட்ரையாக வறுத்துக்கோங்க. இந்த பூண்டையும் கொள்ளும் சேர்ந்து வறுப்படும் போது அவ்வளோ சூப்பராக வாசனை வரும். இது நல்லா அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா செவந்து வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ஸோ இது நல்லா வறுப்பட்டு வரணும். அப்போ தான் நம்ம வந்து அரைக்கும் போது நல்லா அப்படியே பவுட்ரு ஆகும். பாருங்கள், அப்படியே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்தது அப்படின்னா இன்னும் நல்லாவே செவந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நல்லாவே சூப்பராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா சட்டியோட ஹீட்டே நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கருப்பாகிற அளவுக்கு ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் வறுத்த உடனே நீங்கள் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள் எப்படி கலர் சூப்பராக இருக்குன்ட்டு. அவ்வளோதான். இந்த பூண்டோடு போகிறனால நம்ம அரைக்கும் போது அப்படியே பச்சையாக இருக்குமோ அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. அதுவுமே நல்லா அப்படியே பவுட்ரு மாதிரி அரைஞ்சிடும். ஸோ நான் அரைச்சிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். ஸோ இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம் ஓரமாக. இது நல்லா ஆறட்டும். ஸோ ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் அதை எடுத்து கையில் இப்படி லைட்டாக உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உடஞ்சி வரும். ஸோ அப்போ தான் ஆறி இருக்குது, நல்லா வறுபட்டுருக்குன்னு அர்த்தம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இது நல்லா பவுடராக அரைக்கணும். எந்த மாதிரி அப்படின்னா நம்ம வெள்ளை ரவை யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நம்ம பூண்டுமே அந்த பூண்டு போட்ட இடமே தெரியாமல் நல்லா பவுடராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு டப்பா இல்லை ஏதாவது ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எப்போல்லாம் குடிக்கணும்னு தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் குடிச்சிக்கலாம். இதை வந்து நீங்கள் நைட்டு தான் குடிக்கணும், காலையில் தான் குடிக்கணும் அப்படின்லாம் இல்லை. உங்களுக்கு எந்த வேளை வேணாலும் குடிக்கலாம். காலையில் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறமா மதியம் குடிக்கலாம். ஸோ மதியம் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நைட்டு குடிக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு வேளை எடுத்துக்கோங்க போதும். ஸோ இப்போ வாங்க இதை எப்படி குடிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ நல்லா சுடு தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ இது கூட நம்மளுக்கு எந்த அளவுக்கு பவுட்ரு வேணுமோ, நான் வந்து ஒரு 1.25 ஸ்பூன் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதில் சுடு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க.
ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணியும் குடிக்கலாம். இல்லை அப்படின்னா இதை ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிங்க அப்படின்னா நல்லா ஃபில்டர் ஆகிடும். அதுக்கப்புறமா குடிச்சிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு ஸ்வீட்னஸ்க்கு வேணும்னா ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து எனக்கு லெமன் தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 ட்ராப்ஸ் மட்டும் லெமன் விட்டுட்டு நீங்கள் நல்லா ஒரு வார்மாக ஆனதுக்கப்புறமா எடுத்து குடிச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு weight loss drink ready ஆகிடுச்சு. இது எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் வெயிட் லாஸ் ஆகணும் அப்படின்னா இந்த ட்ரிங்க்கை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை எவ்வளோ நாள் குடிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். ஒரு 2 வீக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஸோ நான் லஞ்சுக்கு அப்புறமா தான் எடுத்துக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.